இப்போ ஐயா OPS என்ன சொல்லுவார்னா, அவர் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறார், அவை முன்னவராக இருந்திருக்கிறார், எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார், பொருளாளராக இருந்திருக்கிறார். 15 ஆண்டு காலம் மந்திரியாகவும் 2 ஆண்டு காலம் எதிர்க்கட்சியாகவும் 17 ஆண்டு காலம் AIADMK சார்பில் அவர் காரில் தேசிய கொடி பறந்திருக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு அவர் கிளைம் பண்ணுவார்ல, நான் தாங்க AIADMK, என்ன நீங்க எப்படி எங்க வானகரத்தில் எத்தகைய சூழலில் அவர் வெளியேற்றப்பட்டார் என்பதை நாடே பார்த்து கொண்டிருந்தது இல்லையா? ஒரு கையற நிலையில நின்றார். அன்றைக்கு கூட அவர் பொறுமை காட்டினார். ஆனால் அவர் புத்திசாலித்தனமாக ஒன்றை செய்தார். உடனே வெளியே வந்து கட்சி போட்டி பொதுக்குழு என்று எதையும் நடத்தவில்லை. காலம் கனியட்டும் என்று காத்திருந்தார். ஒரு பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தார். இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை விட்டு வெளியே வந்து இன்றைக்கு தனியாக அவர், நீங்க ஒண்ணு கவனிச்சுங்க, திமுக அவரை வெளியே கொண்டு வரலங்க, திமுக அவரை வெளியே கொண்டு வரல, அவர் வெளியே வந்தார், அவர் நிர்கதியாக நின்றார். அவர்தான் அவர் முதலமைச்சரை சந்திக்கிறார், உடல்நலம் விசாரித்தேன் என்று சொல்கிறார். ஒரு மூத்த ஊடகவியலாளராக நமக்கு எல்லோருக்குமே தெரியும், அது வெறும் உடல்நல சந்திப்பு அல்ல. 40 நிமிடங்கள் நடந்தது வெறும் உடல்நலம் சம்பந்தப்பட்ட சந்திப்பு மட்டும் அல்ல. அதற்கு பின்னால் நீங்க ஐயா நீங்க ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். ஐயா OPS பாஜக கூட்டணியில் இருந்த பொழுது அவர் ஏதோ பலம் குன்றியவர் போலவும், அவர் பாஜக கூட்டணியோடு ஐக்கியமாகி விடுவார் என்பது போலவும், ஒரு தனி இயக்கம் கண்டு என்டிஏவிலேயே ஐக்கியமா என்று பலரும் கருதினார்கள். ஆனால் அவர் என்ன சொல்கிறார்? நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியே வந்து விட்டோம். இனி என்ன சொல்வார்? நான் தான் AIADMK என்பார். பொதுக்குழுவை கூட்டுவார், செயற்குழுவை கூட்டுவார். திமுக ஆளுங்கட்சி சார் இல்லையா? திமுக ஆளுங்கட்சி. நீங்க போய் திமுக வெர்சஸ் AIADMK பாலிடிக்ஸ் தான் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? இந்த இடத்துல அவர் ஆளும் கட்சியோடு இணக்கமாக இருக்கிறார். ஆளுங்கட்சியோட இணக்கமாக இருக்கிற ஒரு தலைவருக்கு என்ன நடக்குமோ அது இந்த நடக்கும்.